Keerthi Suresh கல்யாணம் வந்து இப்போ சமீபத்தில் நடந்துச்சு. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 15 வருஷமா நானும் அவரும் காதலிக்கிறோம் அப்படின்னு இருக்காங்க. இது வந்து ஒரு சினிமா பிரபலங்களுக்குள்ள ரொம்ப ஒரு ஆச்சரியப்படுற விஷயம்.
ம்
அவங்க கல்யாணத்துக்கு வந்து விஜய் அவர்கள் தவக தலைவராக இருக்கட்டும், ஒரு பிரபல நடிகராக இருக்கட்டும் போயிருக்கார்.
ஏதோ ஒம்பளை இழுத்து விடுறீங்க. ஆ சரி சரி. ஆ ம்
அவர் போயிருக்காரு. இதை எப்படி சார் பார்க்க?
இங்கே வெள்ளத்தில் வந்து மக்கள் அவதிப்படும் போது அந்த மக்களை சந்திக்கவே போகாதவர். இன்றைக்கி அதே மழை வெள்ளம்லாம் இருக்கும்போது, இப்போ இதே மழை வெள்ளம் இல்லைன்னா அதை கேட்க மாட்டாங்க. இங்கே தண்ணியில் நின்று போட்டோ எடுக்கணுமான்னு சொல்லி சொன்னார் இல்லையா? அது வந்து தண்ணி இல்லை, சேரும் சகதி, அந்த மக்களுடைய துயரம், அந்த மக்களுடைய கண்ணீர். அது அதை செய்யாமல் விட்டுட்டு நீங்கள் keerthi சுரேஷோடைய திருமணத்துக்கு போய் நீங்கள் வந்து போய் கலந்துக்கிட்டு அங்கே போய் நீங்கள் ஒரு போட்டோவுக்கு போஸ்ட் கொடுக்குறீங்கல்ல, எல்லாம் இது வந்து ஆறறிவு உள்ள மனிதருக்கு அவனே யோசிக்கணும். இதை யார்? விஜய் யோசிக்கணும். இதெல்லாம் சொல்லிக் கொடுக்குற விஷயம் கிடையாது. keerthi வந்து ஒருவேளை வந்து விஜயோட மனம் கவர்ந்தவராக இருப்பார், அதனால் வந்து கூட போயிருக்கலாம். நான் வந்து வேறு எதுவும் சொல்லலை. ரசிகர் தான் இப்போ தொண்டர். தொண்டருடைய திருமண நிகழ்ச்சிக்கு இன்விடேஷன் வைக்க சொல்லுங்கள், போக மாட்டார். எந்த தொண்டருடைய திருமண நிகழ்ச்சியிலும் கலந்துக்காத விஜய், மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட போது மக்களை சந்திக்காத விஜய், keerthi சுரேஷோட திருமணத்தை போய் வந்து கலந்துக்கிறாருன்னா அவருடைய மனசு எப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க முடியும், அவ்வளோதான். ஏற்கனவே வந்து இந்த trisha லிப்லாக் காட்சி நடித்தாங்கன்னு சொல்லிட்டு இங்கே பலரும் வந்து பார்த்தா பல விதமாக பேசும்போது இதனால் ஒரு வாழ்க்கையே பிரிஞ்சு போச்சு. அதுக்கு பிறகு கோட் படத்தில் வந்து நீங்கள் வந்து ஒரு குத்தாட்டத்துக்கு நீங்கள் வந்து அவங்க கூட சேர்ந்து ஆடுறீங்கன்னா இன்னும் ஒரு சின்ன பிள்ளையா மெச்சூரிட்டியே இல்லைன்னு தெரியுது இல்லை. வேற அளவுக்கு ஒரு கட்சி, அந்த கட்சியை வந்து என்ன பார்த்துக்கணும்னு கேட்டிங்கன்னா, இடி ரைடு வராமல், இன்கம் டேக்ஸ் ரைடு வராமல் பார்த்துக்கிறதுக்கு ஒரு கட்சி, சரிங்களா? பக்கெட் தூக்கின்னு வரதுக்கு வந்து புஸ்ஸி ஆனந்த் கூடவே, அவ்வளோதான். பொது வாழ்க்கைக்கு வந்து ஒரு 10 பேருக்கு அறிவுரை சொல்கிற அளவுக்கு இல்லை ஒரு நாட்டையே ஆளக்கூடிய அளவுக்கு நம்ம ஆசைப்படும் போது பொறுப்பாக இருக்கணுன்ற நான். இவனுக்கு அந்த பொறுப்பு இல்லை. யாருக்கு இல்லை? விஜய்க்கு இல்லை. MGR விஜயகாந்தோட பேரை கூட உச்சரிக்க முடியாது விஜய். keerthi Suresh ஆதரவாளர்கள் யாருன்னா இருந்தாங்கன்னா அவங்க வாக்களிப்பாங்க. ஏன்னா நம்ம அபிமான நடிகையோட keerthi சுரேஷோட கல்யாணத்துக்கு அவர் போனார்
அவர் மாநாடு போட்ட 2 மாசத்துலேயே ஒரு கட்சியவே காலி பண்ணிட்டார்.
அப்படிலாம் சொல்கிறாங்க. ரைட்டு, நான் சந்தோஷம், ரைட்டு. இப்போ என்னாச்சு? வாள் போய் கத்தி வந்தது, அவ்வளோதானே. சாதாரண மக்கள் வந்தாங்கன்னா அவங்களுக்கு சோறு, அவ்வளோதான்.
வச்சிருக்காரு அவர்.
நடிகைகள் வந்தாங்கன்னா அவங்களுக்கு வைர நெக்லஸ்ஸு.
BBT Cinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட இருக்கவர் மூத்த பத்திரிகையாளர் சேகோரா ஜெய்சங்கர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்க?
நல்லா இருக்கும் சார்.
ஓகே சார், இப்போ வந்து இந்த சினிமா பிரபலங்கள்லாம் டிவோர்ஸ் ஆகுறது, மறுமணம் இதெல்லாம் வந்து சாதாரணமாயிருச்சு. நீங்கள் வந்து அதே மாதிரி keerthi suresh கல்யாணம் வந்து இப்போ சமீபத்தில் நடந்துச்சு.
ம்
அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 15 வருஷமாக நானும் அவரும் காதலிக்கிறோம் அப்படின்ட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு சினிமா பிரபலங்களுக்குள்ள ரொம்ப ஒரு ஆச்சரியப்படுற விஷயம்தான்.
ம் ம்
அவங்க கல்யாணத்துக்கு வந்து விஜய் அவர்கள் தவக தலைவராக இருக்கட்டும், ஒரு பிரபல நடிகராக இருக்கட்டும் போயிருக்கார்.
ஏதோ ஒம்பளை இழுத்து விடுறீங்க. ஆ சரி சரி. ஆ ஆ ம் இல்லை, பொதுவாக வந்து இன்விடேஷன் வச்சாங்கன்னா போய் தானே ஆகணும்.
அவர் போயிருக்காரு. இதை எப்படி சார் பார்க்குறீங்க?
என்ன அது வந்து ஒரு சுப நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிறதுக்கு அவங்களுக்கும் வந்து சுப நிகழ்ச்சியாக இருக்கட்டும், அது துக்க நிகழ்ச்சியாக இருக்கட்டும், அதில் கலந்துக்கிறது தனிப்பட்ட அவங்களுடைய விருப்பம்தான். ஆனால் ஒரு பொது வாழ்க்கையில் இருக்கிற ஒரு நபர் இது விமர்சனத்துக்கு உள்ளாகும். ஏன்னா இங்கே வெள்ளத்தில் வந்து மக்கள் அவதிப்படும் போது அந்த மக்களை சந்திக்கவே போகாதவர் இன்றைக்கி அதே மழை வெள்ளம்லாம் இருக்கும்போது, இப்போ இதே மழை வெள்ளம் இல்லைன்னா அதை கேட்க மாட்டாங்க, விமர்சிக்கப்படாது. இங்கே மழை வெள்ளம் வந்து இங்கே வந்து மக்கள் அவதிப்படும் போது இந்த மக்களை சந்திக்காமல் வீட்டுக்கே வர வச்சு ஒரு 50 பேருக்கு வந்து ஏதோ பொட்டலங்களை கொடுத்துட்டு நான் போய் தண்ணியில் நின்று போஸ்ட் கொடுக்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்ட ஒரு, அது மட்டுமே இல்லை, அதுக்கப்புறம் அது வந்து விமர்சிக்கப்படும் போது இங்கே தண்ணியில் நின்று ஃபோட்டோ எடுக்கணுமான்னு சொல்லி சொன்னார் இல்லையா? அது வந்து தண்ணி இல்லை, சேரும் சகதி, அந்த மக்களுடைய துயரம், அந்த மக்களுடைய கண்ணீர். அது தண்ணி இல்லை, அது மக்களுடைய கண்ணீர் அது. ஸோ அதில் வந்து நான் போய் நின்று போஸ்ட் கொடுக்கணுமா அப்படின்னு சொல்லி சொன்னால் நிச்சயமாக வந்து போய் அந்த மக்கள்கிட்ட வந்து அவங்க கண்ணீரை துடைக்கிறது ஒரு பொது வாழ்க்கையில் இருக்கிற ஒரு தலைவருக்குள்ள கடமை. அதை செய்யாமல் விட்டுட்டு நீங்கள் keerthi சுரேஷுடைய திருமணத்துக்கு போய் நீங்கள் வந்து போய் கலந்துக்கிட்டு அங்கே போய் நீங்கள் ஒரு ஃபோட்டோவுக்கு போஸ்ட் கொடுக்குறீங்கல்ல, நான் கேட்குறேன், அது அப்போ விமர்சிக்கப்படும் தானே, நியாயமாக தானே விமர்சிக்கப்படும். இப்போ இதே மழை வெள்ளம்னா இல்லை நார்மலாக இருக்குன்னு சொன்னால் ஒரு சுப நிகழ்ச்சியில் போய் கலந்துக்கிறதுல தப்புல, அது நம்ம அந்த தப்பிதமான கண்ணோட்டத்தில் நம்ம பார்க்க முடியாது. ஒரு திருமண நிகழ்ச்சியில் வந்து ஒரு அழைப்பு வருதுன்னா அந்த அழைப்பில் போய் அவங்க கலந்துக்கலாம். அப்படி பார்த்தா அம்பானியோட திருமணத்தில் வந்து ரஜினி போய் கலந்துக்கிட்டார் இல்லையா? அந்த மாதிரி வந்து நீங்கள் தாராளமாக போகலாம். ஆனால் இங்கே வந்து மழை வெள்ளம் இருந்தபோது அந்த மக்களை போய் சந்திக்காத ஒரு நபர் இன்னும் தொடர்ச்சியாக மழையும் வெள்ளமும் இருக்கும்போது மக்கள்கிட்ட போய் சந்திக்கிறத வந்து நான் போய் வந்து ஃபோட்டோ எடுக்கணுமா, போஸ்ட் கொடுக்கணும், அப்போ அதே சூழ்நிலை நேராக இங்கேருந்து கோவா போயிட்டு கோவாவில் போய் கல்யாணத்தில் அவர் கலந்துக்கிறாரு போது அது விமர்சிக்கப்படும். அதில் ஒன்றும் இல்லை. ஒன்று ரெண்டாவது கேட்டால் இதை பெருசாகவும் வந்து இதை வந்து எல்லாமே இது வந்து ஆறறிவு உள்ள மனிதருக்கு அவனே யோசிக்கணும். இதை யார் விஜய் யோசிக்கணும். இதெல்லாம் சொல்லிக் கொடுக்குற விஷயம் கிடையாது. என்னடா இந்த நேரத்தில் இதை வந்து தவிர்க்க கூட முடியும் தான். இந்த திருமண நிகழ்ச்சிக்கு வந்து போகாமல் இப்படி ஒரு விமர்சனம் வருமே அப்படின்னு சொன்னால் பொது வாழ்க்கையில் வந்தால் எல்லாத்தையும் யோசிக்கணும் தான், எல்லாவற்றையும் யோசிக்கணும். அப்போது இது வந்து கண்டிப்பாக வந்து இதை தவிர்த்து இருக்கலாம். ஆனால் வந்து இந்த பொது வாழ்க்கையில் இந்த மாதிரியான விமர்சனங்களை கடந்து வந்து keerthi வந்து ஒருவேளை வந்து விஜயோட மனம் கவர்ந்தவராக இருப்பார், அதனால் வந்து கூட போயிருக்கலாம். நான் வந்து வேறு எதுவும் சொல்லலை. மனம் கவர்ந்தவராக இருப்பார், அதனால் அவர் போயிருக்கலாம். பொதுவாகவே திருமண நிகழ்ச்சியெல்லாம் வந்து உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
இல்லை, விஜய் அவர்கள் நிறையா பங்கேற்க மாதிரி நமக்கு ரொம்ப இல்லையே.
கிடையாது, அதுதான் நான் சொல்கிறேன். ஏன் ரசிகர்கள் இப்போ ஏன் நாளைக்கு ஒரு இன்விடேஷன் வைக்க சொல்லுங்க பாருங்க. ஏதாவது ஒரு தொண்டருடைய ரசிகர் தான் இப்போ தொண்டருடைய திருமண நிகழ்ச்சிக்கு இன்விடேஷன் வைக்க சொல்லுங்கள், போக மாட்டார். போனது. அப்போது தொண்டருடைய திருமண நிகழ்ச்சியில் கலந்து எங்கேயாவது ஏதாவது ஒரு திருமண நிகழ்ச்சியில் போய் கலந்துட்டா மாதிரி உங்களுக்கு தெரியுமா? பார்த்துருக்கீங்களா நீங்கள்? காட்டுங்க.
இல்லை.
கிடையாது. எந்த தொண்டருடைய திருமண நிகழ்ச்சியில் கலந்துக்காத விஜய், மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட போது மக்களை சந்திக்காத விஜய், keerthi சுரேஷோட திருமணத்தை போய் வந்து கலந்துக்கிறாருன்னா அவருடைய என்ன கேட்டால் அவருடைய மனசு எப்படின்றத நம்ம தெரிஞ்சிக்க முடியும், அவ்வளோதான். அவருடைய எண்ணம் எப்படின்றத நம்ம தெரிஞ்சிக்க முடியும், அவ்வளோதான். இதை தாண்டி நம்ம எதுவும் வந்து நெகட்டிவாக நம்ம இதை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. மக்கள் பார்த்துட்டு மக்கள் முடிவு பண்ணாங்க, மக்கள் முடிவு பண்ணாங்க. ஒரு பொது வாழ்க்கை வந்தால் ஒரு பொறுப்பு வேணும் சார். இது ஏற்கனவே வந்து இந்த trisha லிப்லாக் காட்சி நடித்தாங்கன்னு சொல்லிட்டு இங்கே பலரும் வந்து பார்த்தா பல விதமாக பேசும்போது இதனால் ஒரு வாழ்க்கையே பிரிஞ்சு போச்சு, குடும்பமே சிதறி போச்சுன்னெலாம் வந்து பேசும்போது, அதுக்கு பிறகு அதே trisha வந்து இவருடைய பிறந்தநாள் நிகழ்ச்சியில் வந்து லவ் ஃபார் எவர்னு ஒரு செய்தியை போட்டு அது கடுமையாக விமர்சனம் ஆச்சு. அதுக்கு இதெல்லாம் அரசியல் கட்சிக்கு வந்த பிறகு, தொடங்கின பிறகு, அதுக்கு பிறகு கோட் படத்தில் வந்து நீங்கள் வந்து ஒரு குத்தாட்டத்துக்கு நீங்கள் வந்து அவங்க கூட சேர்ந்து ஆடுறீங்கன்னா இன்னும் ஒரு சின்ன பிள்ளையா மெச்சூரிட்டியே இல்லைன்னு தெரியுது இல்லை. விஜய்க்கு வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவராக ஆன ஒரு மெச்சூரிட்டியே இல்லை. பேரளவுக்கு ஒரு கட்சி, அந்த கட்சி வந்து என்ன பார்த்துக்கோன்னு கேட்டிங்கன்னா இடி ரைடு வராமல், இன்கம் டேக்ஸ் ரைடு வராமல் பார்த்துக்கிறதுக்கு ஒரு கட்சி. அதுக்கு வந்து ஆமாம் சாமின்னு போகிறதுக்கு ஒரு 10 பேர், சரிங்களா? பக்கெட்டு தூக்கின்னு வரதுக்கு வந்து புஸ்ஸி ஆனந்த் கூடவே, அவ்வளோதான். அப்படிப்பட்ட நபர் வந்து என்ன மாதிரி சிந்தனை வரும்? ஏற்கனவே keerthi சுரேஷை வச்சு பல கிசுகிசுக்கள்லாம் இருக்குது, தெரியும். அப்படி இருக்கும்போது அந்த நிகழ்ச்சிக்கு வந்து கோவா ஓடி போய் இப்போ வந்து போட்டு அது வேறு போஸ்ட் வேறு கொடுக்குற அங்கே போய் நின்று அப்படின்னு சொன்னால் அப்போ உன் புத்தி அவ்வளோதான் ஆயிடுதுல்ல. இன்னும் சின்ன புத்தியாக தான் இருக்குது விஜய்க்குன்றது தெரிய வருது. பொது வாழ்க்கைக்கு வந்துட்டால் எல்லாவற்றையும் யோசிக்கணும்ல, இதுதானே உண்மை.
உண்மை.
சமூகத்தில் ஒரு கருத்து சொல்ல வந்துட்டால் நாம் எச்சரிக்கையாக இருக்கிறோம்ல, எச்சரிக்கையாக இருக்கணும்ல, இல்லை? அப்போ வந்து உங்கன்னா உங்களுக்கு அதை பற்றி எதை பற்றி உங்களுக்கு கவலை கிடையாது. இங்கே நாமெல்லாம் வந்து காட்டில் வாழலை, ஒரு வனத்தில் வாழலை, இந்த சமூகத்தில் வாழும்போது சமூகத்தின் பார்வை நம்ம மேலே இருக்குது. அப்போ நாம் ரொம்ப பொறுப்பாக இருக்கணும். நாம் வந்து ஒரு காட்டுமிராண்டி கூட்டத்தில் ஒரு வனத்தில் வாழ்ந்துட்டு நம்ம எப்படி வேணாலும் வாழ்ந்துக்கலாம்.
நாம் வாழக்கூடியது இந்த மனித சமூகத்தில் வாழும்போது இங்கே வந்து அதுவும் நம்ம பொது வாழ்க்கைக்கு வந்து ஒரு 10 பேருக்கு அறிவுரை சொல்கிற அளவுக்கு இல்லை ஒரு நாட்டையே ஆளக்கூடிய அளவுக்கு நம்ம ஆசைப்படும் போது பொறுப்பாக இருக்கணுன்ற நான். இவனுக்கு அந்த பொறுப்பு இல்லை. யாருக்கு இல்லை?
விஜய் அவர்கள்.
விஜய்க்கு இல்லை. விஜய் அவர்கள்லாம் சொல்லாதீங்க, விஜய்க்கு பொறுப்பு இல்லை, அவ்வளோதான். விஜய் அவர்கள்னு சொன்னால் தப்பு ஒன்றும் கிடையாது.
அவர் MGR வந்து பின்பற்றாருன்றாங்க
விஜய் அவர்கள் மரியாதை சொல்லலாம், தப்பு இல்லை. அந்த மரியாதையை ஏற்றுக்கிற அளவுக்கு நடந்துக்கணும்ல. நான் சொல்றது புரியுதுங்களா? அந்த அளவுக்கு மரியாதையோடு இங்கே நடந்துக்கணும்ல. நான் அதுக்கு தான் நான் சொல்ல வரேன். இங்கே வந்து பொறுப்பு இல்லை. அப்போ உங்களை நம்பி எப்படி வந்து பெரிய கட்சி தலைவர் உங்கள் கூட்டணிக்கு உங்கள் கூட வருவாங்க? யோசிச்சு பாருங்கள். உங்களுடைய செயல்பாடு வந்து ஒரு மெச்சூரிட்டியாக இருக்கணும், ஒரு பெருந்தன்மையாக இருக்கணும் இல்லையா? திருமண நிகழ்ச்சிக்கு போகலாம், யாராக இருந்தாலும் விமர்சிப்பாங்க. இது கலைஞராக இருந்தாலும் சரி, ஸ்டாலினாக இருந்தாலும் சரி, வந்து அல்லது வந்து வேறு யாராக இருந்தாலும், ஜெயலலிதாவாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் விமர்சிப்பாங்க. இங்கே என்னங்க வந்து நடந்துக்கிட்டு இருக்குது? எத்தனை முறை வந்து ஜெயலலிதா விமர்சனம் பண்ணாங்க? இங்கே எவ்வளோ பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, இவங்க கொடநாட்டில் போய் ஓய்வு எடுக்கிறாங்க சொல்லியிருக்காங்களா இல்லையா? அதுக்காக எத்தனை முறை அவங்க கொடநாடு போகிறத தவிர்த்திருப்பாங்க. பொது வாழ்க்கையில் வந்தால் இந்த மாதிரியான விமர்சனங்கள் வரும்போது அந்த விமர்சனங்களை தவிர்க்க பார்க்கணும். இங்கே வெள்ளம்லாம் வந்து கரை புரண்டு ஓடிட்டு இருக்குது, மக்கள் அவதிப்பட்டு இருக்கிறாங்க. நீ keerthysuresh கல்யாணத்துக்கு கோவாவுக்கு போகிற, இங்கே அரசியல் கட்சி தொடங்கிட்ட, நீ வந்து பூஜா ஹெக்டேவோட டான்ஸ் ஆடுறதுக்கு அடுத்த படத்துக்கு போகிற. அப்புறம் உனக்கு என்ன, நீ ஒரு அரசியல் கட்சி தலைவர், உன்னை நம்பி எப்படி வந்து மக்கள் வாக்களிப்பாங்க? உங்களோட சேர்ந்து எப்படி கூட்டணி கட்சிகள் வரும்?
சார். அவருக்குள்ள ஒரு தன்னம்பிக்கை இருக்கு போல சார்.
கிழிச்சார் தன்னம்பிக்கை.
MGR மாதிரி நம்ம தான் அடுத்த MGR.
அதெல்லாம் வந்து MGR நான் சொல்கிறேன், எல்லாருக்கும் அந்த நம்பிக்கை இருந்தது, எனக்கும் அந்த நம்பிக்கை இருந்தது. MGR விஜயகாந்தோட பேரை கூட உச்சரிக்க முடியாது. எது விஜய் ஒரு பேரை உச்சரிக்கிற அளவுக்கு கூட நீங்கள் இன்னும் உங்களுடைய அரசியல் செயல்பாடு இல்லை. இதுதான் உண்மை. ஏதாவது ஒரு செக்டாரில் MGRன்ற அந்த வார்த்தை எம்ன்றத ஏ இருக்கு இல்லையா, அந்த ஒரு வார்த்தை எம் இருக்கிறதா, அந்த எம்ன்ற வார்த்தையும் வின்ற வார்த்தை கூட உச்சரிக்க, ஒரு எழுத்து கூட உச்சரிக்க முடியாதுன்ற அதுக்கான தகுதி இல்லைன்ற நான். ஏதாவது ஒரு செயல்பாடு சொல்லுங்கள். அரசியல் செயல்பாடு களத்திலேயே நீங்கள் இல்லை. இன்னும் களத்துக்கு எப்போ வரீங்க, களத்துக்கு எப்போ வரீங்க? ஒரு இடம் தேர்தல் களத்துக்கே வந்துடுவீங்களோ என்னவோ.
இல்லை சார், இந்த அந்த கட்சி நிர்வாகிகள் ஆதரவாளர்கள் எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, MGR ஜெயிக்கலையா, இதை தான் எதுக்கெடுத்தாலும் சுட்டி காட்டுறாங்க.
அப்படிலாங்க MGRலாம் பாருங்க, MGRலாம் நீண்ட காலம் வந்து திமுகன்ற இயக்கத்தில் இருக்கிறாரு, பல முறை தேர்தல் பிரச்சாரங்களை செஞ்சுருக்கிறாரு, கல அரசியல் நிறைய நடந்திருக்கு, திராவிட இயக்கத்திலே வளர்த்துருக்கப்பட்டார். அதெல்லாம் வேறு. இதெல்லாம் என்ன இது? நீங்கள் களத்துக்கு வாங்க, களத்துக்கு வாங்க, அரசியல் களத்துக்கு வரல, ஸ்ட்ரைட்டாக நான் தேர்தல் களத்துக்கு வரேன்றீங்க. இது அவ்வளோதான், பொட்டலம் கட்டி அனுப்பிடுவாங்க. இதெல்லாம் சும்மா, இதெல்லாம் இது மக்கள் சாதாரண விஷயங்கள். இவனா தேர்தலாம் சாதாரண விஷயம் நினைக்கிறாங்க. இங்கே களத்தில் நின்று கடுமையாக போராடினாலே வந்து பார்த்தீங்கன்னா வாக்களிக்கும் போது வாக்களிக்கிறவன் நம்ம ஊர்க்காரனா, நம்ம ஜாதிக்காரனா, பணக்காரனா, எவ்வளோ விஷயம் பார்ப்பாங்க தெரியுமா? வாக்களிக்கும் போது ஊர்க்காரனாக இருக்கணும், சாதிக்காரனாக இருக்கணும், அதுக்கப்புறம் வந்து அவன் வந்து பணக்காரனாக இருக்கணும், அதுக்கப்புறம் அவன் நல்லவனாகவும் இருக்கணும்.
இப்படி எவ்வளோ இருக்குது. நீங்கள் என்ன தான் பெரிய பிராண்டாக இருந்துட்டால் கூட வந்துட்டா நீங்கள் வந்து தேர்தல் காலத்தில் நின்று பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து தெரு தெருவாக நீங்கள் போக முடியாது. கட்சி வந்து நீங்கள் வந்து உங்கள் கட்சி வந்து தெரு தெருவாக வளர்ந்துருக்கணும். இது வரைக்கும் அப்படி கட்சி வளர்ச்சிக்கான வேலைகள் எதுவும் நடந்த மாதிரி தெரியல. இப்போதைக்கு வந்து keerthi Suresh ஆதரவாளர்கள் யாருன்னா இருந்தாங்கன்னா அவங்க வாக்களிப்பாங்க. ஏன்னா நம்ம அபிமான நடிகையோட keerthi சுரேஷோட கல்யாணத்துக்கு அவர் போனார்
நீங்க இப்படி சொல்றீங்க.
அப்படின்னு
அவர் மாநாடு போட்ட 2 மாசத்திலே ஒரு கட்சியவே காலி பண்ணிட்டார்லங்க.
அப்படிலாம் சொல்கிறாங்க. ரைட்டு, நான் சந்தோஷம், ரைட்டு. இப்போ என்னாச்சு? வாள் போய் கத்தி வந்தது, அவ்வளோதானே? இல்லை கத்தி போய் வாள் வந்து சொல்லலாம், அவ்வளோதானே, அவ்வளோதானே. ஒரு கட்சி போச்சு, அது வந்து 2.0வாக இருக்குது. நாம் தமிழர் 2.0 தவெக, அவ்வளோதானே. நாம் தமிழர் காலியாகி தாவேக்காவாக மாறி இருக்கு. ஒன்று போய் இன்னொன்று வந்திருக்கு, அவ்வளோதான். அதனால் பெரிய மாற்றம் கிடையாது. ஸோ இந்த திருமண நிகழ்ச்சிக்கு போனதை பற்றி இல்லை, நீங்கள் ஒன்று பண்ணிடலாம். எப்படி மக்கள்லாம் வீட்டுக்கு கூட்டின்னு வந்துட்டு நீங்கள் வந்து அவங்களுக்கு சாப்பாடு போட்டிங்களோ அதேமாதிரி keerthi சுரேஷையும் வந்து ஆண்டனியும் வர சொல்லி வீட்டில் ஒரு விருந்து கொடுத்து வழக்கம் போல் அதே அரிசி, சாம்பார், ரசம், கூட்டு, பொரியல், அப்பளம் வச்சு சோத்தை போட்டு ஒரு 1000 ரூபா வந்து கவரில் வச்சு மொய் வச்சு கொடுத்துருக்கலாம், அவ்வளோதான். இல்லைன்னா நீங்கள் என்ன கொண்டு போனீங்களோ அதுவும் ரகசியம், என்ன கிஃப்ட்டு கொடுத்தீங்க அதுவும் ரகசியம். ஒரு வைர நெக்லஸ்ஸு, வழக்கமாக கொடுக்குற வைர நெக்லஸ். ஏன்னா வந்து அப்பாவுக்கு தெரிஞ்ச சண்டை போடுவார்.
ம்.
நடிகைகள்லாம் வைர நெக்லஸ் கொடுக்குற வழக்கம் இருக்குது, சரிங்களா? சாதாரண மக்கள் வந்தாங்கன்னா அவங்களுக்கு சோறு, இது சாதாரண மக்கள் வந்தாங்கன்னா அவங்களுக்கு சோறு, அவ்வளோதான்.
இருமுகம் வச்சிருக்காரு அவரு.
நடிகைகள் வந்தாங்கன்னா அவங்களுக்கு வைர நெக்லஸ்ஸு இல்லையா? ஸோ அது வந்து என்ன, எப்படியும் வந்து அப்பாவுக்கு தெரியக்கூடாது, எஸ்எஸ்சிக்கு தெரியக்கூடாது, தெரியாமல் வைர நெக்லஸ்ஸு இல்லையா? அதை வீட்டுக்கே வர வச்சு வந்து இந்த சாப்பாடை போட்டு வைர நெக்லஸ் கொடுத்து அனுப்பியிருக்கலாம். ஏன்னா நீங்கள் தான் வீட்டுக்கு கூப்பிட்டு செய்கிறவங்கள, இதுக்கு மட்டும் நேராக போகிறீங்க. keerthi சுரேஷ்க்கு மட்டும் நேராக ஃப்ளைட்டில் போய் கோவாவுக்கு போயிட்டு வர தெரியுது. ஆனால் இங்கே இருக்கிற மக்கள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளத்தில் இருக்கிற மக்களை வந்து நீங்கள் வீட்டுக்கே கூப்பிட்றீங்க. இது எவ்வளோ பெரிய முரண்பாடு. இதுவா ஒரு மக்கள் தலைவருடைய நடவடிக்கை?
சார், இவ்வளோ நேரம் எங்களுக்காண்டி இவ்வளோ கருத்துக்கள் சொன்னதுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி சார்.